ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது இருதயத்தை ஊற்றிவிடு. யாருடைய இருதயத்தை ஊற்றிவிட வேண்டும்? நம்மளுடைய இருதயத்தை ஊற்றிவிட வேண்டும். இருதயத்தை ஊற்றுறதுனா என்னங்க? அப்படியே நெஞ்ச பிளந்து இருதயத்தை எடுத்து அப்படியே ஊற்றுறதா? இல்லை. யாரிடத்தில் இருதயத்தை ஊற்ற முடியும்? நம்முடைய மனதிலே அநேக வேதனைகள் பெருகும்போது நாம் நமக்கு பிடித்த நபர்களுடன் பேசுகிறோம். நமக்கு பிடித்த நபர்களிடம் நம்முடைய காரியங்களை குறித்து நாம் ஆலோசனை கேட்கிறோம் அல்லது சொல்லுகிறோம். நமது வேதனைகளை பகிர்ந்து கொள்கிறோம். அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு லேசான ஒரு இருதயமாக மாறுகிறது. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட நான் உங்களுக்கு வேதத்திற்கு ஆதாரமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1 சாமுவேல் புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரத்திலே நாம் காண முடியும், அன்னாள் என்ற ஒரு பெண்ணினுடைய வாழ்விலே நடந்த ஒரு சம்பவம். அன்னாளுக்கு ஒரு சக்களத்தியார் இருந்தார், பெனின்னாள். அன்னாளும் பெனின்னாளும் எல்கானா என்ற ஒரு ஆணனுடைய மனைவியாக இருந்தார்கள். இந்த இருவருக்கும் திருமணமாகி குழந்தை இல்லாமல், அன்னாளுக்கு மட்டும் குழந்தை இல்லாமல் இருந்தது, பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்தது. இந்த நேரத்திலும் கூட அன்னாளுடைய கற்பம் மலட்டு கற்பமாக இருந்தது. அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. பிள்ளை இல்லாமல் இருந்தால் அவருடைய மனது எப்படி இருந்திருக்கும்? ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில அவருடைய இருதயத்தை குத்தி கிழிக்கும் வார்த்தைகளை பெனின்னாள் சொல்லுகிறார். பெனின்னாள் அடிக்கொரு முறை அன்னாளினுடைய இருதயத்தை குத்தி பிளக்கும்படியான வார்த்தைகளை பேசி அவளது மலட்டுத்தன்மையை குறித்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லியிருப்பார். ஸோ அந்த வார்த்தையினால், பெனின்னாளுடைய வார்த்தையினால் அன்னாளுடைய இருதயம் உடைக்கப்பட்டிருந்தது. அப்படி மனிதர்களால் உடைக்கப்பட்ட இருதயத்தை எந்த இடத்தில் சொல்லி சரி செய்ய முடியும்? மனிதரால் உடைக்கப்பட்ட இருதயத்தை இன்னொரு மனிதனிடத்தில் சொன்னால் மிகுந்த வேதனை தான் உண்டாகுமே தவிர ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் அன்னாளினுடைய அற்புதமான காரியத்தை நம்மால் பார்க்க முடியும். அன்னாள் உடைக்கப்பட்ட இருதயத்தோடு கூட நேரடியாக தேவாலயத்திற்கு செல்கிறார். தேவாலயத்திற்கு சென்று தேவ பிரசன்னத்தில் நிறைந்து அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய இருதயத்தை ஜெபத்திலே உடைத்து ஊற்றுகிறார். ஜெபத்தின் மூலமாக தன்னுடைய இருதயத்தை தேவனிடத்திலே தெரிவிக்கிறார். மனிதனோ முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அன்னாளினுடைய இருதயத்தை அறிந்த தேவன் அவருக்கு கடாய்த்தது நிமித்தம் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆண் குழந்தை தேவன் பெற செய்தார். அந்த ஆண் குழந்தைக்கு பெயர் உங்களுக்கு நன்றாக தெரியும், சாமுவேல் என்ற பெயரை இந்த அன்னாள் என்பவர் பெயரிட்டார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்த பிறகு அன்னாள் ஆண்டவருக்கு நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட அவர் செயல்பட்டார். முதலாவது உடைந்த இருதயமாக இருந்தவர் அடுத்து உடைந்த இருதயத்தை சரியான இடத்திலே ஊற்றினார். ஜெபமாக ஆண்டவருடைய பாதத்திலே ஊற்றினார். ஊற்றிய பிறகு அந்த ஜெபம் கேட்கப்பட்டு அன்னாளுக்கு நல்ல ஒரு கர்ப்பத்தை, அந்த கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் கொடுத்தார். பிறகு ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் வகையிலே தன்னுடைய ஒரே பிள்ளையாகிய, அந்த நேரத்தில் ஒரு பிள்ளையாக இருந்தது அன்னாளுக்கு, அந்த ஒரு பிள்ளையை தேவனுக்காக அவர் ஒப்பு கொடுத்து அந்த தேவாலயத்திலே விட்டு சென்றார். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட நம்மால் பார்க்க முடியும், ஜெபத்தினுடைய வல்லமையை நம்மால் பார்க்க முடியும். அதே போல ஃபெய்த்ஃபுல்னஸ், உண்மைத்தன்மை. கடவுள் தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாக இருக்கிறார். தமக்கு நேராக யாரெல்லாம் தங்களது இருதயத்தை உடைத்து ஊற்றுகிறார்களோ அவர்களுக்கு உண்மையாய் தேவன் விளங்குகிறார். அதே போல தேவனிடத்திலிருந்து நன்மையை நாம் பெற்றுக்கொண்டோம். அப்படி நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் தேவனிடத்திலே எப்படி இருக்க வேண்டும்? உண்மையாய் இருக்க வேண்டும். தேவனிடத்திலே நன்மை பெற்றுக்கொண்ட அன்னாள் தேவனுக்காக தன்னுடைய மகனை அவர் தியாகம் செய்தார். ஹல்லேலூயா, ஆமென். பிரியமானவர்களே, உடைந்த இருதயத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களது இருதயத்தை நீங்கள் ஊற்ற வேண்டிய இடம் ஒரு மனிதர் அல்ல, ஒரு உறவுகள் அல்ல. உங்கள் இருதயத்தை ஊற்றக்கூடிய ஒரே இடம் தேவனுடைய சமூகமே அல்லது தேவனுடைய பிரசன்னமே. பிரியமானவர்களே, நீங்கள் உடைந்த இருதயத்தோடு இருந்தாலும் சரி, பலவீனத்தோடு இருந்தாலும் சரி, உங்களது ஜெபத்தையும் உங்களது வார்த்தைகளையும் உங்களது வேதனைகளையும் விசாரிக்க ஒரு தேவன் உண்டு. அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை நீங்கள் அவரிடத்தில் வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையிலும் கூட உங்களது வாழ்விலே என்னென்ன விசாரங்கள் தோன்றி இருக்கிறதோ, என்னென்ன நிர்மூலமாக்கப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதோ, என்னென்ன நெகிழ்ச்சி உண்டாக்குகிற காரியங்கள் இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் உங்களை மலட்டுத்தன்மையாக ஆக்கிவிட்டதோ, எந்தெந்த காரியங்கள் உங்களை சிதைத்து இருக்கிறதோ, சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறதோ, எல்லா காரியங்களை குறித்து நம்மை புறம்பே தள்ளாத இஸ்ரவேலின் தேவனிடத்திலே நாம் ஜெபத்தின் மூலமாக தெரிவிக்கலாம். அப்படி தெரிவிக்கும் பொழுது அவர் ஆம் என்றும் ஆமென் என்றும் நமக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். அன்னாளினுடைய ஜெபத்தை கேட்டவர் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய ஜெபத்தையும் கேட்க வல்லவராய் இருக்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களை, நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்கள் வேதனைகளை எல்லாம் தேவனிடத்திலே வையுங்கள். உங்களது வாழ்விலே எந்த காரியங்களாக இருந்தாலும் அவர் உங்களது துன்பங்களை, அவர் துயரங்களை, அவர் உங்கள் வாழ்விலே இருக்கிற ஒவ்வொரு கண்ணீர்களையும் அவர் களிப்பாக மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வசனம் 1 சாமுவேல் 2வது அதிகாரத்திலே 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார். இந்த மலட்டு கற்பத்தை கொண்ட பிள்ளை இல்லாத ஒரு வெறுமையான ஒரு தரிசு நிலமாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த அருமையான சகோதரியினுடைய வாழ்விலே, அன்னாளினுடைய வாழ்விலே தேவன் ஒரு பெரிய தரிசு நிலமாக இருந்த வாழ்விலே ஒரு பெரிய தரிசனத்தை வைத்து அவளுடைய கற்பத்தை கர்த்தர் திறந்தார். பிரியமானவர்களே, அவருடைய கற்பம் திறக்கப்பட்டு ஒரு குழந்தை பெற்றது எவ்வளவு உண்மையோ அதே போல உங்களது வாழ்வு கூட அடைக்கப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கலாம், சிறைபிடிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கலாம், அது திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது குழந்தையற்ற ஒரு வாழ்வாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் தேவன் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். அவரிடத்திலே நம்பிக்கையோடு அவரை நம்பி யாரெல்லாம் வந்து அவரை நோக்கி மன்றாடுகிறார்களோ அவர்கள் யாவருக்கும் தேவன் பதில் தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவனை நம்பி வந்த அந்த பெண்ணிற்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லுகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சமாதானத்தோட போ, சமாதானத்துடனே போ. யாரெல்லாம் சமாதானத்தோடு கூட போவார்கள்? தேவனிடத்தில் தம் இருதயத்தை உடைத்து ஊற்றியவர்களுக்கு சமாதானம் நிச்சயமாக உண்டு. மனிதரிடத்திலே பேசுகிறவர்களுக்கு சமாதானம் இல்லை. ஏனென்றால் ஒரு காரியத்தை ஒரு மனிதனிடத்திலே சொல்லும் பொழுது அவர் அந்த காரியத்தை உட்கொண்டு அநேகரிடத்திலே விமர்சனமாக தெரிவிப்பார்கள். ஆனால் தேவாதி தேவன் ஒருபோதும் விமர்சனமாக தெரிவிப்பதில்லை. அவரிடத்திலே யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். பெற்றுக்கொண்டு அவர்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்ப்போம். நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தீர்க்கதரிசி, ஏலி என்ற தீர்க்கதரிசி அந்த அன்னாளினுடைய ஜெபத்தை பார்த்து அவர் ஆவியிலே உணர்ந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்கள் ஜெபத்தை கேட்பதற்கு, உங்களை காண்பதற்கு ஒரு தேவன் உண்டு. அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை விடுவிப்பார். இயேசு நீங்கள் எந்த குழியில் விழுந்திருந்தாலும் அவர் உங்களை கரத்தை பிடித்து தூக்கி உங்களை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்படிப்பட்ட பாதைகளை கடந்து வந்தாலும் சரி, அவருடைய வெளிச்சம் உங்களுக்கு நேராக அவர் திருப்புவாராக. அவருடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைத்திருக்கிறது. ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாமல் தேவனை நோக்கி தேவனை சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் சோர்ந்து போகாமல் தேவனை சேர்ந்து கொள்ளுங்கள். அவரது செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வருகிற யாவருக்கும் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் எல்லாம் நிரந்தரமாக மாறும். ஏனென்றால் தேவன் ஒருவரை அழைத்தால் அவர்களுக்கு தேவன் நன்மை செய்ய தவறுவதே இல்லை. பிரியமானவர்களே, நாம் தவறு செய்யலாம், ஆனால் தேவன் தவறு செய்த நமக்கு நன்மை செய்ய தவறாமல் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஜெப வேளைக்கு நன்றி அப்பா. என்னோடு கூட ஆன்லைன்ல யாரெல்லாம் இந்த காரியத்தை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் தேவன் தாமே இருக்கிற மலட்டு தன்மைகளை எடுத்து போட்டு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்படியாக, வாழ்க்கையில வெறுமையாய் இருக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் நல்ல செழிப்பை கட்டளையிடும்படியாக, ஆவிக்குரிய செழிப்பை கட்டளையிடும்படியாக, செல்வ செழிப்பை கட்டளையிடும்படியாக, சமாதானம் என்னும் செழிப்பை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, யாவரும் அன்னாளை போல உம்மை நம்பி உம்முடைய பிரசன்னத்திலே அவர்களது இருதயத்தை உடைத்து ஊற்ற கர்த்தர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களை, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஜெயத்தையும் கட்டளையிடுவார். ஆமென். Have a nice day.